இதெல்லாம் பாத்தீங்கன்னா நேக்கட் உல்ஃப் மாடல்னா இது 450னா 450.
450.
எல்லாத்துலயுமே சைசஸ் பாத்தீங்கன்னா 7 to 10 இருக்குண்ணா. 600 650 அந்த ரேஞ்சு நம்ம அப்படியே ஃபிளாட்டா கொண்டு வந்திருக்கோம்ண்ணா. ஒரு 6 மாசம் கண்டிப்பா போடலாம்ண்ணா.
போடலாம், வராது.
பேஸ்டிங் ப்ராப்ளம்லாம் வராதுண்ணா. இன்கேஸ் வாங்கிட்டு போய் ஒரு 1 or 2 வீக்ஸ்ல பேஸ்டிங் கீஸ்டிங் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா மாத்தி கொடுத்துடலாம் ப்ரோ.
ஆ ஆ சரி, ஓ சரி, ஓகே
பீஸ் கூட மாத்தி கொடுத்துடலாம். ப்ரீமியம் தான், இதோட கம்மியா கொடுக்கலாம். பட் வேண்டாம், நமக்கு இது கரெக்டா தான் ப்ரோ இருக்கு. பாருங்க, இதெல்லாம் 450 தான் ப்ரோ.
ஓகே ஓகே. 450 யூனிக்காக இருக்குது இதெல்லாம்.
450 டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ. நம்ம சப்ஸ்கிரைபரும் நல்லா தேடி வந்து எடுத்துட்டு போறாங்க ப்ரோ.
கண்டிப்பாக.
இப்போ நியூ மாடல் ப்ரோ இது
என்ன ப்ரோ தாறுமாறாக இருக்குது. ஓ 500ஆ?
500 ப்ரோ இது. ஆமா, 500 தான் இல்லை, ஏன்னா நிறைய கஸ்டமர் வராங்க, அண்ணா நம்ம கிட்ட 450 தான் இருக்கு அப்படின்றாங்க.
500. ஓகே. ம்
ஸோ அவங்களுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்றது தான் ப்ரோ. ஒரு இம்போர்ட்டட் வெரைட்டி ஒன்று கொடுத்துட்றேண்ணா ஆஃபர்.
ஆ ஆ ஓகே.
அது வந்து நம்ம கிட்ட ஒரு 100 பீஸ் கிட்ட இருக்குண்ணா.
100 பீஸு.
ஆமா, உங்க சேனல் தான் அது ரிவீல் பண்றேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா நான் திருப்பி மாத்தி கொடுத்துறேன் ப்ரோ. இதெல்லாம் கம்ப்ளைண்டே வராது.
ஓகே ஓகே ஓகே.
ஃபுல்லா வாட்டர்ல யூஸ் பண்ணாலுமே எதுவுமே ஆகாது.
ஒன்றும் ஆகாதுல.
பேஸ் சோல் எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
அதான் சோலு இம்போர்ட்டடாக தான் கண்டிப்பாக.
இம்போர்ட்டட்னா இது நார்மல் கிடையாது, இம்போர்ட்டட் வெரைட்டி. இதெல்லாம் வந்து கஸ்டமரை வாங்கிட்டு போயிட்டு அவங்களே போர் அடிச்சு தூக்கி போட்டாதான். ஸோ அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Kandhanchavadi மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஷூ தான் பார்க்க போகிறோம். ஷூ வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷனில் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஷாப்போட லொகேஷன் நான் சொல்லிடுறேன். கந்தஞ்சாவடியில் பார்த்தீங்கன்னா பூர்விகா மொபைல் ஸ்டோர் இருக்கும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட், ஒரு சின்னதாக தெரு வரும். அந்த தெருவில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஷாப்புக்கு வந்து ஈஸியாக நீங்கள் வந்துடலாம். இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் நான் கொடுத்துறேன். இல்லை அப்படின்னா நீங்க கூகுள் மேப்ல போயிட்டு மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் அப்படின்னு போட்டாவே போதும், டைரக்டா இந்த கடைக்கு வந்து நீங்க வந்துடலாம். ஸோ ஷூல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ எடுக்கும் போது ஸ்டாக் வந்து கொஞ்சம் லிமிட்டடா தான் வச்சிருந்தாரு. ஒரு செக்ஷன் இல்லைன்னா ரெண்டு செக்ஷன் தான் வச்சிருந்தாரு. இப்போ பாத்தீங்கன்னா கடை ஃபுல்லாவே ஷூ கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரா வச்சிருக்காரு. பிரீமியம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் திருப்பி சொல்றேன், பிரீமியம் மட்டும் தான் இங்க பண்றாங்க. ஸோ ஸ்டார்டிங்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 400 imported shoes வந்து இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்க, இம்போர்ட்டடு. இது ஆக்சுவலி சோலே பயங்கரமா இருக்கும். அண்ட் இதெல்லாம் மவுல்டிங் உங்களுக்கு வரவே வராது, சான்ஸே இல்லை. இது நீங்க போர் அடிச்சு தூக்கி போட்டா மட்டும்தான், அதர்வைஸ் இது வந்து லைஃப் நல்லா வரும். இது இம்போர்ட்டட் shoes ஜஸ்ட் 399க்கு கொடுக்குறாங்க. இதுல ஒயிட்டு பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் இருக்கு. சோல் தான் இதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு தான் அந்த ப்ரைஸே. ஸோ இதெல்லாம் வெளியே வந்து எனக்கு தெரிஞ்சு 600 மேலே தான் இருக்கும் இம்போர்ட்டட் shoes. பட் இங்க வந்து 399க்கு கொடுக்குறாங்க. இதுல நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே இம்போர்ட்டட். இது போட்டாவே உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ல இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா எனக்கு தெரியல. இதெல்லாம் சூப்பராக இருக்கு. இதெல்லாம் 500 நினைக்கிறேன். இதெல்லாம் நியூ மாடல்ஸுங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் நியூ மாடல்ஸ். அண்ட் ஓஜில பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 450 கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம லோஃபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 400 500ல பிரீமியம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய imported shoes வந்து வச்சிருக்காங்க. வெளியே வந்து 1500 1600 அந்த மாதிரி வச்சு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா இங்க வந்து 799 அந்த மாதிரி இதுலயே உங்களுக்கு imported shoes வந்து வச்சிருக்காரு. அண்ட் branded shoes வந்து இம்போர்ட்டட்ல நிறைய வச்சிருக்காரு. இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா பார்த்துலாம். ஆன்லைன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோ. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
சூப்பரா இருக்கண்ணா.
ஸோ இந்த தடவை ஷூ ஷாப் ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாக்கு ஃபுல்லாவே ஏத்தியாச்சுண்ணா.
ஆமா, ஆல்மோஸ்ட் கடை ஃபுல்லாவே ஷூஸா இருக்கு இந்த தடவை.
ஃபுல்லாவே ஆல்மோஸ்ட். ஆமாண்ணா, ஏன்னா கொஞ்சம் கம்மியாக தான்.
ஓகே.
நீங்கள் ஸ்டார்டிங் வரும்போது ஒரு 2 கவுண்டர் தான் கிட்ட ஸ்டாக் இருந்தது.
ஆமா ஆமா,
நல்லா போகுது, சப்போர்ட் இருக்கு, கஸ்டமர் என்ட்ரி இருக்கு.
இருக்கு.
உங்க கஸ்டமர் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க, பர்ச்சேஸ் பண்றாங்க.
ஆ ஆ, சரி.
ஸோ காலி ஆகுறதுனால தான் இந்த அளவுக்கு ஸ்டாக் வாங்கி போட்டிருக்கிறது.
ஆமா, கண்டிப்பா
ஸோ கமெண்ட் பண்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, மாத்தி கொடுத்துட்றாங்க, இது கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க. பட் கொடுக்குறவங்க கொஞ்சம் வாங்கிட்டு போறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணாங்கன்னா அது இன்னும் நல்லா பெனிஃபிட்டா இருக்கும் எங்களுக்கு.
கண்டிப்பா
நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு அவங்க எல்லாருமே நமக்கு வாங்கிட்டு போறவங்க ஜஸ்ட் ஒரு கமெண்ட் நல்லா இருக்கு அப்படின்ட்டு போட்டாலே ஓகே தான்.
கண்டிப்பா.
பட் ஃபுல்லா இந்த வாட்டி ஸ்டாக் நிறைய லோட் ஆயிருக்குன்னா, உள்ள நிறைய லோட் ஆயிருக்கு.
ஆமா ஆமா.
இன்னும் நிறைய ஸ்டாக் வர வேண்டியதும் இருக்கு.
ம்
நம்ம லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தானே, நம்ம வந்து ஷூஸ்ல வந்து இந்த 250 300 அந்த கான்செப்ட் நம்ம கிட்ட மேக்ஸிமம் கிடையாதுண்ணா.
ம். ஆ ஆ.
ஏன்னா எல்லா கஸ்டமருக்கும் வந்து குவாலிட்டி தான் கேட்கறாங்க.
ஓகே, சரி.
ஸோ நம்ம ட்ரெஸ்லயுமே ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி இப்போ நம்ம வந்து மெட்ரோ வந்து ப்ரீமியம் ஆயிடுச்சுண்ணா. அது பாருங்க, நம்ம எல்லா பசங்களுக்கும் நம்ம கடையில ஒரு 4 பேர் இருக்காங்க.
ஆமா, அதான். ஆ, யூனிஃபார்மு இருக்கணும்.
அவங்க எல்லாம் யூனிஃபார்மு பேர் வந்து லாஸ்ட் வரையும் இருக்கணும். ஸோ அந்த கான்செப்ட்ல போயிட்டு இருக்கும் போது நான் வந்து இப்போ நான் அதை கொஞ்சம் லோ குவாலிட்டிலாம் கொடுத்தேன்னா நல்லா இருக்காது. என்னாலையும் கொடுக்க முடியும், பட் அது குவாலிட்டி வேண்டாம்.
Okay okay ஓகே,
சரி, நம்ம கொஞ்சம் ப்ரீமியமா பண்றோம், ப்ரீமியமாவே பண்றோம். கஸ்டமர் அப்படியே வாங்கிட்டு போறாங்கன்னா ஹாப்பியா வாங்கிட்டு போவாங்க ப்ரோ. ஒரு 6 Months போட்டாங்கன்னா அவங்க ஒரு 2-3 பேருக்கு ரெஃபர் பண்ணுவாங்க.
super super.
ஸோ அதுதான் நம்ம வெளியில கொடுக்குற ரேட்டு நம்மளால 300 யோகி அது நம்ம கண்ணால கண்டிப்பா கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
சோலு தான் மேட்ரு, சோலு மாத்திட்டு நம்ம எப்படி வேணாலும் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே
சார் நம்ம வந்து அந்த ப்ரீமியம் கான்செப்ட் பண்றதுனால கொஞ்சம் ஒரு 450 500 அந்த ரேஞ்சு இருக்கும். பட் இந்த வாட்டி நம்ம கிட்ட ஒரு 950 அந்த ரேஞ்சில் கூட நம்ம கிட்ட shoes இருக்கு.
ஓகே. 950யா?
ஆமா, 950 1000 அந்த ரேஞ்ச் வரையும் நான் கொண்டு வந்துட்டேன் ஷூஸ்ல.
ஆ, Okay okay.
ஏன்னா 450 500க்கு என்ன குவாலிட்டி இருக்குமோ அந்த குவாலிட்டி கண்டிப்பா இருக்கும்.
ம்.
900 950 இருக்குது. இப்போதான் ஸ்டாக் நான் கொஞ்சமா கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே,
ஸோ நெக்ஸ்ட் இது எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு ஸோ நான் அதுலயுமே நிறைய ஸ்டாக் உள்ள வந்துரும்ண்ணா. சரி, நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்க ஆரம்பிச்சிடலாம்ண்ணா.
கண்டிப்பா பார்த்துடலாம் பார்த்துடலாம் ப்ரோ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேக்கட் உல்ஃப் மாடல்னா இது 450ண்ணா.
ஆ, 450. ஓ, இது நியூ மாடலா ப்ரோ?
ஆமா, நம்ம ஆமா நியூ மாடல் இது 450.
ஓகே. ம்.
எல்லாத்துலேயுமே சைசஸ் பார்த்தீங்கன்னா 7 to 10 இருக்குண்ணா.
7 to 10. Okay
ஆமா, இப்போ நம்ம வீடியோல வந்து நிறைய மாடல்ஸ் காட்ட முடியாது.
okay okay.
So எல்லாருக்குமே இப்போ வந்து நிறைய மாடல்ஸ் பார்த்து எடுக்கிற மாதிரினா நம்ம இன்ஸ்டா பேஜ் இருக்குண்ணா, மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு இன்ஸ்டால பேஜ் இருக்கு.
ஆ ஆ. ஓகே
நம்ம எல்லாமே இது வர வர ஸ்டாக் வர வர எல்லாமே அப்லோட் பண்ணிடுவோம்ண்ணா அதில்.
ஓகே. அது அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஆமா, அப்லோட் பண்ணிடுவோம், ஃபோட்டோ எல்லாமே வந்துடும். ஸோ அதுலேயுமே நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா கொரியர் பண்ணிடலாம். நான் அவங்களுக்கு கஸ்டமர் அட்ரஸ்க்கு நிறைய கொரியர் அனுப்பிச்சிட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ம்.
ரெகுலர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க கஸ்டமர்.
கண்டிப்பா.
கஸ்டமர் சப்போர்ட் இல்லாம இந்த அளவுக்கு இவ்வளவு பெரிய 2 கடையை வச்சுட்டு கண்டிப்பா பண்ணவே முடியாது.
அதான் பண்ண முடியாது.
நான் ஏன்னா அந்த கடையே நம்மளுக்கு கரெக்டா இருக்கு. பட் இந்த கடையும் நம்ம விடாம பண்றதுனால ரெஸ்டே இல்லை சுத்தமா. அதை பாருங்கண்ணா, பிளாக்லாம் பாருங்க, ஷூஸ்லாம் 450க்கு வர்த்துண்ணா.
கண்டிப்பா. நல்லா இருக்கே shoes எல்லாம் வேற லெவல்ல இருக்கே. 450.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 600 650 அந்த ரேஞ்சு நம்ம அப்படியே ஃபிளாட்டா கொண்டு வந்திருக்கோம்ண்ணா 450க்கு.
450. ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
செம வர்த்துண்ணா இதெல்லாம்.
இது பிளாக் பாருங்களேன் எப்படி இருக்கு.
ஆமா, தாராளமா ஒரு 6 மாசம் கண்டிப்பா போடலாம்ண்ணா.
போடலாம், வராது.
பேஸ்டிங் ப்ராப்ளம்லாம் வராதுண்ணா. இன்கேஸ் வாங்கிட்டு போய் ஒரு 1 or 2 வீக்ஸ்ல பேஸ்டிங் கீஸ்டிங் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா மாத்தி கொடுத்துடலாம் ப்ரோ.
ஆ ஆ.
பீஸ் கூட மாத்தி கொடுத்துடலாம்.
சரி சரி. ஓகே ஓகே
ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியா எடுக்கிறதுனால தான் நம்ம சொல்லிட்டு இருக்கும் ப்ரோ.
ஓகே. அதனால தான் கேரண்டி கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா, இது பாருங்க ப்ரோ, யோகி பாருங்க ப்ரோ.
யோகி. ஆ, சூப்பர்.
வெளியில 300னாலும் இது நம்ம கிட்ட 450 தான் ப்ரோ.
450. Okay
ஏன்னா சோலு, மெட்டீரியல், அப்பர் எல்லாமே டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஓகே
அந்த குவாலிட்டி இருக்கும் ப்ரோ.
okay okay.
வெளியில இருக்க ஸ்டாக்கு கொடுக்குறாங்க, பட் நம்ம கிட்ட 450 தான் ப்ரோ.
ஆ ஆ ப்ரீமியம் தான் கொஞ்சம்.
ஆமா, ப்ரீமியம் தான்.
சரி, ஓகே.
இதோட கம்மியா கொடுக்கலாம், பட் வேண்டாம், நமக்கு இது கரெக்டாக தான் ப்ரோ இருக்கு. பாருங்க.
உங்கள் கஸ்டமர் அந்த மாதிரி ப்ரோ.
ஆமா, கஸ்டமர் நம்ம வந்து இங்க ஏரியாவும் வந்து ஆமா கொடுக்க முடியும்.
ஏன்னா உங்கள் கஸ்டமர் வந்து ப்ரீமியம் கேட்டாங்கன்னா நீங்கள் ப்ரீமியம் தான் கொடுக்கணும்.
நம்ம ஏரியாவும் பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஐடி ஃபுல்லா இருக்கிறதுனால இது ஃபுல்லா நம்ம கிட்ட ப்ரீமியம் தான் மூவ் ஆயிட்டு இருக்கும்.
ஐடி தான் உங்களுது. ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய எடுக்கிறாங்க ப்ரோ. ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா 3 ஷூ 4 ஷூ எடுத்துட்டு போயிடறாங்க ப்ரோ.
ஓகே ஓகே.
ஸோ எனக்கு அதுவே கரெக்டா போயிட்டு இருக்கு.
ம்,
பிளஸ் ஆன்லைன் வேற.
ஆன்லைன் வேறு.
ஸோ நல்லா போயிட்டு இருக்கு ப்ரோ. ஷூஸுமே பாத்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கல ஸ்டார்டிங்ல. இதெல்லாம் 450 தான் ப்ரோ.
ஓகே ஓகே. 450 யூனிக்காக இருக்குது இதெல்லாம்.
450 டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ.
ஆமாம்.
ஸ்டார்டிங்ல நான் எதிர்பார்க்கல ஷூஸ்க்கு நம்மளுக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கும், நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
சரி, நார்மலா அப்படியே ஆரம்பிச்சது தான்.
ம்,
பட் நமக்குன்னு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் நல்லா தேடி வந்து எடுத்துட்டு போறாங்க ப்ரோ.
கண்டிப்பாக
பட் பெட்டரா இருக்கு ப்ரோ, நல்லா போகுது.
கண்டிப்பாக.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா லைட் வெயிட் ப்ரோ.
லைட் வெயிட்டா?
ஆமா, ஸ்போர்ட்ஸ்ல லைட் வெயிட், ரொம்ப லைட் வெயிட்.
Okay, light weight.
ஒரு 50 கிராம்ஸ் தான் இருக்கும் வெயிட். இது பாத்தீங்கன்னா 500 ப்ரோ. இது ஃபுல் ஃபிளெக்சிபிள், வாஷபிள், வாட்டர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
500. ம்
ஃபுல்லா மோல்டிங் சோல் தான் இது, டெஃப்லான் சோல் இது.
ம் ம். Okay okay
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட். இந்த ஜிம் பர்பஸ்க்கு, ட்ரெட்மில்லு, கேஷுவல் வேறு, வீக்கெண்டில் ஆஃபீஸ் போட்டு போறாங்களா ஃப்ரைடே மட்டும், அதுக்கெல்லாம் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஓகே. ம், ஓகே ஓகே.
இதுலேயே நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு ப்ரோ.
இதெல்லாம் என்ன ரேஞ்சு ப்ரோ?
எல்லாமே பார்த்தீங்கன்னா 500 ப்ரோ.
500.
எல்லாமே ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும் ப்ரோ. ஜஸ்ட் நீங்க Feel பண்ணி பாருங்களேன், வெயிட் ஃபீல் பண்ணி பாருங்களேன், ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும்.
Okay, 500. ஒன்றுமே இல்லை. ஓகே.
இதுலேயே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ மாடல் ப்ரோ. இது
என்ன ப்ரோ தாறுமாறாக இருக்குது. ஓ, 500ஆ?
500 ப்ரோ இது. ஆமா, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது ப்ரோ, சூப்பர்.
இதுலயே நம்ம கிட்ட மாசா குவான்டிட்டியா ஒரு 3 ஷூ 4 ஷூ எடுத்தாங்கன்னா இதுலயே நம்ம பார்த்து பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஆ ஆ பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா, 500 தான் இல்லை, ஏன்னா நிறைய கஸ்டமர் வராங்க, அண்ணா நம்ம கிட்ட 450 தான் இருக்கு அப்படின்றாங்க.
500. ஓகே. ம்,
ஸோ அவங்களுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்றது தான் ப்ரோ.
ஓகே ஓகே.
இது நான் 500 தான் அந்த ரேட்டு தான் கொடுப்பேன் அப்படின்னு இல்லை.
ஆனால் நல்லா இருக்குது ப்ரோ இது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ மாடல்.
ஓகே ஓகே, நல்லா இருக்குது.
இது எல்லாத்துலயுமே நம்ம கிட்ட அங்க மென்ஸ் வேர்ல எப்படி கலெக்ஷன் கலர்ஸ் ஒரு மாடலுக்கு 3 கலர் 4 கலர் வந்தா அது எல்லாமே நம்ம கிட்ட வந்துடும் ப்ரோ.
ம், ஆமாம். Okay okay.
இது பாருங்க, 500 ப்ரோ மாடலு 500.
ஓ, 500. ஓகே, நல்லா இருக்கு. ஆ ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூட்லேயே கம்மி ரேஞ்சு கூட இருக்கு ப்ரோ, 450. இது எல்லாமே நல்லா இருக்கும் ப்ரோ.
450. ஓகே.
என்னன்னா இப்போ கரண்ட் ஆர்டிகல்ஸ் ப்ரோ எல்லாமே நம்ம கிட்ட.
ம் ம், சூப்பர்.
இதெல்லாம் பாருங்க ப்ரோ, டிஃப்ரெண்டா இருக்கும். போட்டு கேஷுவல் பேக்கி கூட போட்டுக்கலாம், நல்லா டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ.
ம், ஓகே.
கலர்ஸ் எல்லாமே எல்லாத்துலயுமே கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும் ப்ரோ.
கலர்ஸ் இருக்குது நிறைய.
இதெல்லாம் பாருங்க ப்ரோ, இதெல்லாம் வெளியில ஒரு 900 800 ரேஞ்ச் வரும் ப்ரோ. இதெல்லாம் நம்ம கிட்ட 500 தான்.
500.
ஆமா, அதுக்கேற்ற ஒர்த் இருக்கும் ப்ரோ.
நல்லா இருக்கு, ஒர்த் இருக்கு.
இப்போ 450க்கு நம்ம கிட்ட காமிச்சோன்னா அதுக்குமே இந்த 500 போகும்போது ஒரு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வருதா, குவாலிட்டி கண்டிப்பா ப்ரீமியமா இருக்கும்.
ம், ஓகே.
அந்த மெட்டீரியல் அந்த எல்லாமே மாறும் ப்ரோ.
ம் ம்,
பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த ரிச்னஸே தனியா தெரியும் உங்களுக்கு ஷூஸ்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம பிராண்டா பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேரி பேக் இது பண்ணோம், அதுக்கடுத்து இப்போ யூனிஃபார்மு, நெக்ஸ்ட் ஒன்று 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 மெட்ரோன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் நம்ம இப்போ பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம shoes ல கூட உள்ள பேர் வந்துடும்.
ஆமாம்.
நெக்ஸ்ட் டைம் நீங்க வீடியோ பண்ணும்போது அதுலயும் நம்ம பேர் வந்துடும் இன்னர் சோல்ல shoes இதெல்லாம் பாருங்க, எல்லாம் சப்போர்ட் இருக்கு, கஸ்டமர் சப்போர்ட்.
பண்ணுங்க பண்ணுங்க ப்ரோ, தரமாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. ஆமாம்,
ஸோ நம்மளும் அதை ஏற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
கண்டிப்பாக.
பிராண்ட் மாதிரி கொண்டு வந்துடணும்ண்ணா.
ஆமாம், இங்கே போனால் பொருள் நல்லா இருக்கும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
இது பாருங்க. ஆமா, மெட்ரோனா நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும் அப்படின்ட்டு.
ஆமாம், சூப்பர்.
இது பாருங்கண்ணா, 500 தான்.
500.
சூப்பரா இருக்கும், வர்த்தபிளா இருக்கும்.
Okay okay.
Next உங்களுக்கு ஒரு இம்போர்ட்டட் வெரைட்டி ஒன்று கொடுத்துட்றேண்ணா, ஆஃபர்.
ஆ ஆ ஓகே.
அது வந்து நம்ம கிட்ட ஒரு 100 பீஸ் கிட்ட இருக்குண்ணா.
100 பீஸு.
ஆமா, உங்க சேனல் தான் அது ரிவீல் பண்றேன்.
சரி.
சரியா?
ஆ.
வர்த்தா இருக்கும். இம்போர்ட்டட் ஷூ இது.
Imported. Okay.
Size பார்த்தீங்கன்னா 7 to 10 இருக்கு bro.
7 to 10. Okay
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா நான் திருப்பி மாற்றி கொடுத்துறேன் ப்ரோ. இதெல்லாம் கம்ப்ளைண்ட்டே வராது.
okay okay okay.
ஃபுல்லாக வாட்டரில் யூஸ் பண்ணாலுமே எதுவுமே ஆகாது.
ஒன்றும் ஆகாதுல.
குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்க,
இது ஹைலைட்டு, இந்த பேஸ் நல்லாயிருக்கும் ப்ரோ. இது அதான் சோலு இம்போர்ட்டடு தான்.
பேஸ் சோல் எப்படி இருக்கு பாருங்கண்ணா. இம்போர்ட்டட்னா இது நார்மல் கிடையாது, இம்போர்ட்டட் வெரைட்டி.
கண்டிப்பாக
இதெல்லாம் வந்து கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டு அவங்களே போர் அடிச்சு தூக்கி போட்டாதான். ஸோ அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஒரு 6 மாசம் போட்டா கட் ஆயிடுச்சு, சோல் பிரேக் ஆயிடுச்சு, அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுன்னா. இதுலயும் நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஆன்லைன் கூட பண்ணிக்கலாம் நம்ம.
ஆன்லைன் கூட பண்ணிடலாம்.
ஆமா, ஆன்லைன் கூட பண்ணிக்கலாம். நீங்க நம்ம பேஜ்லயே இருக்கும் மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு.
ஓகே,
ஸோ அந்த பேஜ்ல மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா கூட ஓகே தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு இதெல்லாம் பாருங்களேன், சோல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கா?
நல்லா இருக்கு ப்ரோ, செம்மையாக இருக்குது. ம்,
சூப்பரா இருக்கும், நான் தரமா இருக்கும்.
கண்டிப்பாக.
கேஷுவல் வேருக்கு சூப்பரா இருக்கும். நான் போட்டு போயிட்டே இருக்கலாம். இதுல நம்ம கிட்ட ஒயிட் கூட இருக்கணும். இந்த பாருங்க,
ரைட்டு, சூப்பர், வேறு லெவல் ப்ரோ.
இதெல்லாம் இம்போர்ட்டட் வெரைட்டி. நான் வெளியில பாத்தீங்கன்னா நம்ம ஆஃபர் பிரைஸ் கொடுக்கறதுனால 400ல கொடுக்குறோம்னா இது.
ம், 400. ஆ,
ஆனா வெளியில இது வந்து உங்களுக்கு 600 கம்மி கிடைக்காதுண்ணா.
கண்டிப்பாக
600 700 தாராளமா விற்பாங்கண்ணா.
கண்டிப்பாக.
ஏன்னா இது மேட்ரே மெயினே பாத்தீங்கன்னா சோல் தானா.
சோல் தான், அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கீழே டிபிஆர் சோலு, கீழே ஸ்லிப்பே ஆகாதுண்ணா.
ஆ, ஸ்லிப் ஆகாது, கிரிப்பு கரெக்டாக இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா கிரிப்பு நல்லா இருக்கும், ஸ்லிப்பே ஆகாது. இதுலயும் நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்குண்ணா. ஸோ இப்போ உங்க சேனல்ல போய் போட்டுறதுனால சீக்கிரமா மூவ் ஆயிரும் இது.
ஓகே,
ஸோ யார் யாருக்கு வேணுமோ சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கு பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்களேன்.
எப்படி இருக்கு பாருங்கண்ணா. இதெல்லாம் வந்து 400 கண்டிப்பா யாரும் கொடுக்க மாட்டாங்கண்ணா.
கண்டிப்பாக ப்ரோ,
இதுக்கு முன்னாடி வரையும் இது யாரும் காட்டவும் இல்லைண்ணா.
கண்டிப்பாக.
உங்க சேனல்ல வீடியோல shoes பண்றவங்க இந்த மாதிரி ஐட்டத்தை யாரும் காட்டவும் இல்லை வீடியோல.
ம், காட்டல, ரைட்டு.
நம்மள தான் ஃபர்ஸ்ட் இருப்போம். இப்போ மேபி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் யாராவது போடலாம்.
ஓகே ஓகே. இது வந்து ஜஸ்ட் 400 தானா?
ஆமா, வெறும் 400ண்ணா.
ஆனால் நல்லா வருது.
லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு.
ம்
ஸோ யாருக்கு வேணுமோ ஆன்லைன் கூட பண்ணிக்கலாம். பட் கொரியர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும்.
ம்,
இப்போ இங்கன்னா Chennai க்குள்ளனா ஒரு 80 ருபீஸ் வரும்.
ஓகே.
ஏன்னா இது வெயிட் வராது, ஏன்னா இது பாக்ஸும் கிடையாது. நீட்டா பேக் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம்.
நம்ம கவர் பேக்கிங்ல போட்டு நீட்டா பேக் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே, சரி சரி.
இது பாருங்கண்ணா,
வாவ் ப்ரோ, செம்ம ப்ரோ கலரு.
இது பாருங்கண்ணா.
எங்கே ப்ரோ பிடிச்சிங்க இதை? ஆஹா.
நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன்னா உங்களுக்கு எல்லாருமே வந்துட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நம்ம டைரக்டா எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தேன்ல, சரியா?
ஆ, ஓகே, செம்ம ப்ரோ. கலரே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
வேற லெவல்ல இருக்கும்ண்ணா. இதெல்லாம் வெளியில எங்கேயுமே கிடையாது. சோல் பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்க,
ஓகே, நானும் இந்த ஷூ உங்க கடையில தான் பாக்குறேன்.
வேற லெவல்ல இருக்கும்ண்ணா இதெல்லாம்.
செம்மையா இருக்கு ப்ரோ. இது கலர் இருக்கா?
இதுலயே என்கிட்ட கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஆஹா.
ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இதுல.
ஆ, டபுள் செட்டு தான் போடுறா, டபுள் செட்டை.
இப்பெல்லாம் நம்ம எல்லாத்தையுமே டபுள் செட்டா இறக்கியாச்சுண்ணா. ஆமா ஆமா, இதெல்லாம் பாருங்க.
ஆ ப்ரோ.
இப்போ ஒரு கஸ்டமருக்கு 10 வேணும்னா இன்னொரு கஸ்டமர் கேட்பாங்க.
ஆ, ஓகே ஓகே ப்ரோ, சூப்பரா இருக்கு ப்ரோ.
ஸோ மாடல் காலின்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ எல்லாத்துலயுமே டபுள் டபுள் செட்டு காட்டன் காட்டனா இறக்கி வச்சிருக்கேன்.
இது
அதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
பாட்டம் பாருங்களேன் எப்படி இருக்கு. இதுக்கு அழகே பாட்டம் தான்.
450.
என்ன ப்ரோ 450யா?
ஆமாண்ணா, மற்ற மாதிரி 500 ரூபா சொல்லி ஏமாத்தல மாட்டேண்ணா. 450.
ஐயோ ப்ரோ செம்மையா இருக்கு ப்ரோ. இது பாருங்களேன்.
இந்த பாருங்க, ஜஸ்ட் 450 தாண்ணா.
சூப்பர் ப்ரோ, வேற லெவல்ல இருக்கு ப்ரோ உண்மையா.
450 ரூபா கொடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். வர்த்து, 100% வர்த்துண்ணா.
வர்த்து, 100% வர்த்து.
இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
ஆமா ஆமா,
இதுலயே நிறைய மாடல்ஸ், நிறைய கலெக்ஷன் இருக்குண்ணா நம்ம கிட்ட. இதெல்லாம் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்தது.
நேற்று தான். சூப்பரா இருக்கு ப்ரோ.
இன்னும் அப்கமிங் ஸ்டாக் நிறைய வர வேண்டியது இருக்கு. இது பாருங்கண்ணா, 450க்கு வர்த்தா இல்லையாண்ணா?
ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம். சோல் தான் ப்ரோ.
பாருங்க, சோல் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அதான் எப்படி இருக்கு பாருங்களேன்.
450க்கு வர்த்து.
இது 10 வரைக்கும் இருக்குல்ல நம்மளுக்கு?
ஆமா, எல்லாத்துக்குமே 7 to 10 double double set எல்லாத்துலயுமே.
7லேருந்து 10 டபுள் டபுள் செட், அதுவும் ஸ்டாக் இருக்கு.
ஆமா, இதெல்லாம் ஆமா ஸ்டாக்லாம் இருக்கு. தாராளமா வந்து எடுத்துட்டு போலாம்ண்ணா.
ப்ரோ ஒன்று ஒன்று வேற லெவலில் இருக்கு ப்ரோ. பாட்டம் தான் ப்ரோ.
நம்ம ஸ்டார்டிங் தான் ப்ரோ கொஞ்சம் இதுவா இருந்தது, ஸ்லோவா இருந்தது. இப்போ ஓரளவு பிக்கப் ஆயிடுச்சு.
இப்போ கலர் தான்.
ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டே தான் இருக்கும்.
இது பாருங்க, இந்த கலர் பாருங்களேன்,
இதை பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கும். சோல் பாருங்க, சோல் தானே மேட்ரு.
செம்மையா இருக்கு ப்ரோ. இதான் சோல் தான் ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ.
இதே சோல்ல நான் வந்து நார்மல் சோல் போட்டுட்டு 350 ரூபாய்க்கு என்னால் கொடுக்க முடியும்.
ஆ
ஸோ நம்ம குவாலிட்டியா பண்றதுனால, ப்ரீமியமா பண்றதுனால, ஸோ அது நம்ம பண்றது இல்லைண்ணா.
ஓகே ஓகே
இதை பாருங்க, பிளாக் கலர்ஸுமே டிஃப்ரெண்டா இருக்கும்ண்ணா.
ஓகே, இது பாருங்களேன், சூப்பராக இருக்கு ப்ரோ. கலர்ஸ் யூனிக்காக இருக்கு.
வெளியில இந்த மாதிரி, ஆமா, இந்த மாதிரி வெளியில வந்து வீடியோல வந்து இது வரையும் காமிச்சிடலன்னு நினைக்கிறேன்.
இல்லை இது நான் பார்க்கல ப்ரோ, உங்கள் கடை தான் ஃபர்ஸ்ட்டு.
இதெல்லாம் பாருங்க, இந்த பாருங்க.
இந்த மாடலு சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
இந்த வாட்டி நிறைய ஸ்டாக் லோட் ஆயிருக்குன்னா இன்னும் நிறைய ஸ்டாக்கும் வர வேண்டியது இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே
இது சும்மா ஒரு சாம்பிள் செட்டா போட்டிருக்கு வெளியில இருந்து, ஏன்னா கரெக்டா வந்துருதா அப்படின்ட்டு.
ம் ம் ஓகே
இதெல்லாம் பாருங்கண்ணா,
சூப்பர் ப்ரோ. இந்த கலெக்ஷன் வேற லெவலில் இருக்கு எல்லாமே.
450க்கு வர்த்துண்ணா. இதெல்லாம் வர்த்து.
450 ஒன்றுமே இல்லையே. 450க்கு ட்ரெண்டிங்கான ஆர்டிக்கலை கொடுக்குறீங்களா?
நம்ம ட்ரெண்டிங்கா இப்போ கரண்ட் ஆர்டிகல்ஸ்ண்ணா.
அதுதான். ஆமாம், கரண்ட் ஆர்டிக்கல் அதுதான்.
இப்போ என்ன போதோ மார்க்கெட்ல அதுதான்.
ஆமாம் ஆமாம், லோஃபர்ஸ் ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம அப்படியே லோஃபர்ஸ் வந்துடலாம்ண்ணா. லோஃபர்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்த மாதிரியே தான்ண்ணா.
ஆ 400.
டிரைவிங் 400 கொடுத்துருந்தோமா, அது இருக்கு, லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு.
ஆ
இது எல்லாமே 400ண்ணா.
ஓகே.
இது எல்லாமே 400. சைஸ் பார்த்தீங்கன்னா 7 to 10 எல்லாமே இருக்கு.
ம் ஓகே ஓகே.
எல்லாமே நம்ம பேஜ்லயும் இருக்கும். ஸோ இது பண்ணி காமிச்சிடலாம்.
ம்
இன்ஸ்டால பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா கொரியர் அனுப்பிச்சிடலாம்.
ஓகே
இது எல்லாமே நம்ம ரோ எல்லாமே, இது எல்லாமே 400ண்ணா.
ஓகே ஓகே, ஒரே ரேட்டு தான்.
ஃபிளாட்டாக ஒரே ரேட்ண்ணா. நெக்ஸ்ட் அப்படியே ப்ரீமியம் பண்ணிட்டோம்ண்ணா.
ஆ லோஃபரு
லோஃபர்லையும் எத்தனை நாள் 400 ரூபாய்க்கு அப்படியே ஒரே மாடலாக விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது 500ண்ணா.
கண்டிப்பாக 500. ஓகே ஓகே.
ஒர்த்தாக இருக்கும்ண்ணா. பேட்டன் லெதரில் இது வந்து ப்ரீமியம்ண்ணா.
ம் ப்ரீமியம்
இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும்.
டிஃப்ரெண்ட். ஓகே
இதெல்லாம் 500. ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் பிளேசருக்குலாம் போட்டால் சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஓகே.
நம்ம பிராண்டாக பண்ணுறதுனால இப்போ நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம பேரே வந்துடும்ண்ணா உள்ள ஃபுல்லாகவே.
ம் கண்டிப்பாக.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 500ண்ணா.
ம்
இங்கே பாருங்கண்ணா,
நல்லா இருக்கு சோல்.
எல்லாமே கீழே சோல்லாம் பாருங்க, பேஸு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ண்ணா.
ஓகே.
இந்த பாருங்கண்ணா, இதுலேயுமே எல்லாத்துக்குமே 5 to 6 colours இருந்துருண்ணா.
ம் okay.
இதை பாருங்க, black, grey, Blue, green.
ah okay
இந்த க்ரீன்லாம் ஆலிவ் க்ரீன்லாம் நிறைய பார்த்துருக்க மாட்டாங்க நிறைய கஸ்டமர்ஸ்.
okay okay okay.
இதுலயுமே நம்ம கிட்ட ஆலிவ் கிரீன்ல இருக்கு. எல்லாத்துலயுமே சைசஸ் இருக்குண்ணா. ஸோ நம்ம கிட்ட வீடியோ போட்டதுக்கு அப்புறம் மேக்ஸிமம் 2 நாள் தானே ஸ்டாக் இருக்கும்.
ம் ஓகே
அது உண்மையா நினைக்கிறவங்களா பொய் நினைக்கிறாங்களா அது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ வாங்குறவங்களுக்கு இது பெனிஃபிட் வந்து யார் வந்து சீக்கிரமா வாங்கிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா பெனிஃபிட்.
ஓகே.
கமெண்ட் பண்றவங்களுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ 2 நாள் தான் இருக்குமே ஸ்டாக். ஏன்னா என் கடையில எவ்வளவு ஸ்டாக் இருக்கு இப்போ என்ன பாத்துங்க.
இதை பாருங்க,
பாத்துருங்க, மேலேயும் இருக்கு, சைட்ல கீழே எங்க எல்லாத்துலயும் வச்சிருக்கேன்.
நம்ம எல்லாமே லைவ்ல தான் காட்டுறோம் பாருங்க, எல்லாமே லைவ்ல தான்.
2 நாள் கழிச்சு நானே திரும்பி என் பேஜ்ல வேணா வீடியோ போடுறேன், இன்ஸ்டா பேஜ்ல.
ஆ ஓகே.
ஸோ அதுல போய் பாருங்க என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு. நான் என் கடை காலியா இருக்க இடத்தையும் அதையும் காட்டிடுறேன். ஏன்னா நம்ம வீடியோ போட்டா போயிருது, அதை நம்பணும்.
ம்.
அதை பாருங்க,
ஆமாம். ஓகே.
500ண்ணா.
ம்.
இதெல்லாம் சூப்பரா இருக்கும்ண்ணா, ப்ரீமியம்ண்ணா இதெல்லாம்.
500. ஓகே.
இதை பாருங்க, ஒரு ரிச்னஸா இருக்கும் போட்டா.
ம்.
இதே கொடுத்துடலாம் ஒரு 350 அந்த ரேஞ்சுக்கெல்லாம். ஆனா இவ்வளோ டிஃப்ரெண்டா அப்படியே லுக் குவாலிட்டி தான் நான் மெயின்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக.
அந்த பேஸ்டிங் எங்கேயுமே சைடில் உங்களுக்கு தெரியாது.
ம் ம்.
அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்றதுனால இதெல்லாம் பாருங்கண்ணா, வெறும் 500 தானே இதெல்லாம்.
ஓகே ஓகே. 500 தான். ஓகே.
நெக்ஸ்ட் இது பாருங்கண்ணா, வாட்டர் ப்ரூஃப் இது.
ம். ஓகே. வாட்டர் ப்ரூஃபா?
ஃபுல்லாவே தண்ணியில் ஃபுல்லாக மோல்டிங் தான் இது.
ஆ ஆ
இதுவும் நம்ம அந்த மாதிரி தானே அந்த ஆஃபர் சொல்லியிருந்தோம்ல, 400 தானே இதுவும்.
ஆ ஆ. 400 இது.
ஆமா, அது எடுக்கிறவங்க அது எடுத்துக்கலாம்.
ஓகே
இதுலயும் நம்ம கிட்ட ஒரு 5 to 6 models இருக்குன்னா எல்லாமே இதுல லேஸு, வித்தவுட் லேஸு, கலரு.
ஓகே ஓகே. ம்.
இதை பாருங்க, 400 தானே.
400.
ஆமா,
ஓகே.
ஒரே ஃபிளாட் ரேட்டு தான்ண்ணா.
ஃப்ளாட்டு. ஓகே.
இதுல நம்ம கிட்ட நிறைய குவான்டிட்டியா எடுக்கிறாங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பெஸ்ட்டா பண்ணிடலாம்ண்ணா.
பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமா, இது எல்லாமே 400ண்ணா, லைட் வெயிட்டு.
ஓகே. ம்.
இதுல பாத்தீங்கன்னா லேஸு, வித்தவுட் லேஸ் கூட இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ஓகே.
இது பாருங்க, எல்லாமே 400 தான்ண்ணா.
ம். நல்லா இருக்கு ப்ரோ.
ஏன்னா கம்மியா கொடுக்கலாம்னா கொடுத்துடலாம்ண்ணா, அந்த குவாலிட்டி யாரும் கொடுக்க முடியாதுண்ணா.
குவாலிட்டி வராது. ரைட்.
அடுத்தது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இம்போர்ட்டட் வெரைட்டிஸ்லாம் நம்ம கிட்ட இல்லைண்ணா. ஸ்டார்டிங்ல நம்ம இந்த shoes ஆரம்பிக்கும் போது நார்மலா தான் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே. இது இம்போர்ட்டடா? ம்.
இதெல்லாம் பாருங்கண்ணா, சோல் பாருங்க கீழே.
பா. ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில வந்து ஒரு 1500 கம்மி கண்டிப்பா.
ம் ம்
பெரிய பிராண்டட் ஷோரூம் போனீங்கன்னா, ஒரு நார்மல் ரேஞ்ச் செக்மெண்ட் கடைக்கு போனா 1500 ரூபாய்க்கு கம்மி இந்த shoes கிடைக்காதுன்னா. நம்ம பாருங்கண்ணா, குவாலிட்டி இருக்குண்ணா அதில் ஃபுல்லாக பாருங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இயர் பக்கம் மேலேயே யூஸ் பண்ணலாம்ண்ணா இதெல்லாம்.
ஓகே ஓகே.
இதுலேயும் நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. உங்களுக்கு லென்த்தாக போயிடும். ஸோ நான் சிம்பிளாக காட்டுறேன்.
ம்.
ஸோ டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணாங்கன்னா நிறைய பார்த்து எடுக்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ ஆன்லைன் கூட இருக்குண்ணா நம்ம கிட்ட.
ஆன்லைன் 800.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 வரும்ண்ணா, இம்போர்ட்டட் அப்படியே ஃப்ளாட்.
800.
ஆமாம், ஃப்ளாட்டாக 800 தான்ண்ணா இதெல்லாமே இம்போர்ட்டட் வெரைட்டிஸ்.
ஓகே.
இது பாருங்கண்ணா,
நல்லா இருக்கு ப்ரோ.
இல்லை ஜிம் பர்பஸ்க்கு அந்த ட்ரெட்மில்ல வாக்கிங்க்கு போகிறது, ஜிம்மு ரன்னிங்க்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம கொடுக்கும் போது அந்த ரேஞ்ச் கொடுக்கும்போது கன்ஃபார்மாக சொல்லி கொடுத்துடலாம். இதெல்லாம் எதுவுமே ஆகாது.
ம். ஆகாது. ரைட்டு.
இதெல்லாம் பாருங்க, ஃபுல் ஃபிளெக்சிபிள், எதுவுமே ஆகாது. கஸ்டமர்கிட்ட சொல்லி கொடுத்துடலாம்.
ம்.
இன்கேஸ் ஏதாவது ஆனா கூட நான் பீஸ் மாற்றி கொடுத்துடலாம் இதெல்லாம்.
மாற்றி கொடுத்துடலாம்.
ஏன்னா நம்ம அவ்வளோ 800 பட்ஜெட் விற்கும் போது கண்டிப்பாக குவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும்.
ஓகே. ஆமாம், குவாலிட்டி மெயின்டைன் பண்ணோம்.
இது பாருங்கண்ணா, ஏன்னா பிளாக் நிறைய பேர் கேட்பாங்கண்ணா.
கம்ப்ளீட் பேக் இது.
பிளாக் ஃபுல் பிளாக்கு, கீழே பாட்டமும் பிளாக்கு.
ம்.
ஏன்னா பிளாக் வந்து நிறைய பேருக்கு வாண்டட் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ நான் ஸ்டாக் இதெல்லாமே 1 by 1 by 1 பைனா ஏற்றிட்டு இருக்கேன் ஸ்டாக்கு. ஸோ எல்லாமே இப்போதான் கொஞ்சம் வர ஆரம்பிச்சது.
ம் ம். ஓகே.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோ நான் சேனல்ல போஸ்ட் பண்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதெல்லாம் பாருங்கண்ணா, ஏன்னா இது எல்லாமே என்கிட்ட சைசஸ் இருக்கு. மெயினா ஒன்று ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்லை, எல்லாத்துலயுமே என்கிட்ட சைசஸ் இருக்கு.
ம் ம். சைஸ் இருக்கு.
டபுள் டபுள் செட் இருக்கு.
ஓகே.
ஸோ சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கிட்டாங்கன்னா நம்ம ஆன்லைன் கூட, இதெல்லாம் லைட் வெயிட்னா ஆன்லைன் கூட இருக்கு.
ம் ம்.
ஸோ கொரியர் கூட போட்டுக்கலாம். ஸோ நம்ம கிட்ட நிறைய வாங்கி கஸ்டமர் இதுக்கு முன்னாடியே வாங்கினவங்க இதெல்லாம் பார்த்தாங்கன்னா இதெல்லாம் ஒர்த்து. நான் உங்களுக்கு 800க்கு இதெல்லாம் ஒர்த்து, தாராளமாக வாங்கலாம்ண்ணா இது.
ஓகே ஓகே. கண்டிப்பாக.
நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு மாடலும் காட்டலாம்ண்ணா.
ம்.
இது பாருங்கண்ணா.
ப்ரோ, புது மாடலா?
ஆமாண்ணா, பேர் தெரியுதாண்ணா?
கலரே நல்லா இருக்கு ப்ரோ. கலரே நல்லா இருக்கு ப்ரோ.
இது பாருங்கண்ணா, பாட்டம் எப்படி இருக்குண்ணா?
பாட்டம் பா பா சூப்பர் ப்ரோ, செம்மையாக இருக்கு ப்ரோ இது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா ஒரு 8000 கிட்ட வந்துடும்ண்ணா.
சரி சரி.
நம்ம வெறும் 950 கொடுக்குறோண்ணா.
950 நல்லா இருக்கு ப்ரோ இது.
ஏன்னா இந்த ரேஞ்சு வந்து நம்ம இப்போதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஆமா, ஸோ இதுல நம்ம கிட்ட கலெக்ஷன் கம்மியாக தான் எப்படி இருக்கு பார்த்துட்டு நெக்ஸ்ட் இது நல்லா போச்சுன்னா கண்டிப்பா இதுல நம்ம கொடுக்கலாம்ண்ணா.
அதை ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துடலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வர்த்துண்ணா.
வர்த்து
ஒரு ஆஃபரு போட்டு நீங்க ஷோரூம்ல போய் வாங்கினா கூட 3000, இந்த 50% சேல்லாம் போடுறாங்களாண்ணா, 70% அந்த மாதிரி.
நல்லா இருக்கு. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்க போய் நீங்க இந்த shoes இதே வாங்குனீங்கன்னா பிராண்டு, நான் பிராண்ட் சொல்ல, இதே பிராண்டு நீங்க அங்க போய் வாங்குனீங்கனால 3000 4000 கம்மி வராதுண்ணா.
ம் Okay okay.
இது பாருங்க,
ஓ ம்
இதுவும் ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்ட். இது இது எப்படி இருக்கு பாருங்க.
ப்ரோ சூப்பராக இருக்குது ப்ரோ இதெல்லாம்.
இதெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சவங்க, இந்த பிராண்டு தெரிஞ்சவங்க டைரக்டா அவங்களே வந்து எடுத்துருவாங்கண்ணா. ஸோ நம்ம தனியா இது எதுவும் சொல்ல தேவையில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமா அவ்வளோ டெடிகேஷனா இருக்கணும்.
இதெல்லாம் காலுக்கு போட்டாவே வேறு லெவலில் இருக்கும்.
அதெல்லாம் பாருங்க, கீழே அந்த சோல், அந்த ஜெல் சோல் எப்படி கொடுத்துட்டு பாருங்க டிஃப்ரெண்டா.
சூப்பராக இருக்குது. ஜெல் அதாம்மா சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் போட்டா சூப்பரா இருக்கும்ண்ணா. நம்ம இங்க நம்ம சேனல் போட்டோமா மேக்சிமம் ஃபுல்லா நமக்கு ஐடி ஸ்டாஃப்னால உடனே தூக்கிடுவாங்கண்ணா, உடனே காலி ஆயிரும்.
ம் கண்டிப்பாக ப்ரோ.
இதெல்லாம் பாருங்க. அதுக்கு நெக்ஸ்ட்ண்ணா இது அந்த செக்மெண்ட் காட்டியாச்சா, அந்த ரேஞ்ச் வாங்குறவங்க அது வாங்கலாம்.
ம் ஓகே. அது ஆ ஆ
அதோட கொஞ்சம் நம்மளுக்கு ரேட்டு கம்மியில வேணும் அப்படின்னா 650ண்ணா.
ஓகே ஓகே. 650 ஓகே.
ஆமா, ரன்னிங் shoes தான். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் shoes நிறைய கேட்குறாங்கண்ணா, ஏன்னா நிறைய கேட்குறாங்க.
ஆமாம், ரன்னிங் shoes நிறைய கேட்குறாங்க. ஆமாம்.
ஸோ நம்ம அதனால தான் இந்த வீடியோவில் நிறைய ரன்னிங் shoes உள்ள அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓகே.
மெயின் வந்து ரன்னிங் ஷூஸில் வந்து நான் இப்போ வெயிட் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்னா இன்னொரு 100 ரூபா 150 ரூபா நான் கம்மியாக கொடுத்துடலாம்ண்ணா.
ம் Okay okay.
500 கொடுத்துடலாம். ஆனால் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஷூ 1 கிலோ வரும்.
500 1 கிலோ வரும்.
ஆமாம், இது பாருங்கண்ணா, வெயிட் பாருங்கண்ணா, வெயிட் இருக்காது, ஒரு சாக்ஸ் போட்ட ஃபீல் இருக்கும் shoes போட்டாலுமே.
ஓகே.
இதெல்லாம் பாருங்கண்ணா, கிரிப்பு பாட்டம் எப்படி இருக்கு பாருங்க.
ம் ம் கிரிப்பு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கிரிப்பு.
இதெல்லாம் நம்ம கிட்ட எல்லாமே ஸ்டாக் இருக்கு.
ம்
ஸோ சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்டாக்கு வர வேண்டியது இருக்கு.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம கிட்ட நிறைய ஸ்டாக்கும் இருக்குது.
ம் ம்
ஸோ அப்கமிங் நிறைய ஆஃபர்ஸும் வர வேண்டியது இருக்கு ஷூஸ்க்கு. ஏன்னா இப்போ மென்ஸ் வேறு இப்போ கொஞ்சம் மேரேஜ் சீசன்னால கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம இதில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம்னா நிறைய ஸ்டாக் உள்ள திரும்பி வர வேண்டியது இருக்கு.
ம் ம்
அது போக நம்ம கிட்ட சாக்ஸு, பெல்ட்டு அதெல்லாமே நெக்ஸ்ட் நம்ம கொண்டு வரதா இருக்கும். ஸோ அது இல்லாமல் இந்த shoes அப்படியே கொஞ்சம் ப்ரீமியமாக பண்ணலான்னு இருக்கேன்னா ஸோ நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Rani vlogs channel, metro men's collection ரெண்டுமே சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்ம ப்ராடக்ட்ஸ் நிறைய காட்டியிருக்கோம், ஒர்த்தாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ப்ரைஸுக்கு 450லேருந்து டில் நம்ம கிட்ட ஒரு 950 வரையும் இருக்கு. ஸோ ரீசனபிள் ப்ரைஸு, அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற ஒர்த் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஸோ வந்து சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ்ண்ணா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கும். எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. நேக்கட் உல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அதுவும் இங்கே அவைலபிளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி shoes எல்லாம் நிறைய கலர்ஸ்ல வச்சிருக்காரு. அண்ட் ஓகியில பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. சைசஸ் பார்த்தீங்கன்னா 7ல இருந்து 10 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஸ்டாக் வந்து ஃபுல்லா வச்சிருக்காரு. நீங்க பயப்படாம தைரியமா வாங்க. நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காரு இந்த தடவை. ஃபர்ஸ்ட் வீடியோக்கும் இப்பயும் நீங்க கம்பேரிசன் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த கடை ஃபுல்லா நம்மளுக்கு ஷூ வந்து ஸ்டாக் போட்டிருக்காரு. அண்ட் லோஃபர்ஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரீமியமான கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். 400 500ல சூப்பரான கலெக்ஷன்ஸ். நீங்க வந்து ஒரு ஆஃபீஸ் காலேஜுக்கு வந்து பக்கா ஃபார்மல்ல நல்ல shoes போட்டு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி லோஃபர்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. அண்ட் imported shoes நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க, அதுவும் ஸ்டாக் வச்சிருக்காரு. அண்ட் இந்த மாதிரி branded shoes எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க வெளியே எடுக்கணும் அப்படின்னா 8000 7000 அந்த மாதிரி இருக்கும். பட் இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் 950க்கு கொடுக்குறாரு. இதுல ரெண்டு மாடல்ஸ் வச்சிருக்காரு, ரெண்டுமே சூப்பரா இருக்கு. மெயினா என்னன்னா எல்லாத்துக்குமே நம்மளுக்கு கலர்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் வாங்க. இவருக்கு பாத்தீங்கன்னா ட்ரெஸ் ஷாப்பும் இருக்கு. இந்த ஷாப்புக்கு அப்படியே ஆப்போசிட் தான் ட்ரெஸ் ஷாப்பு. ஸோ இங்க வந்து நீங்க shoes பர்ச்சேஸ் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸஸ் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. ட்ரெஸ்ஸஸும் நம்மளுக்கு அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து இங்க வச்சிருப்பாரு. ட்ரெஸ் வீடியோ வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் போடுறேன். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஷூ வீடியோ தான் போட்டிருக்கோம். ஏன்னா ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் நிறைய இருக்கு. சைஸ் 7ல இருந்து 10 இருக்கு. ஆன்லைன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சதுன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அவரோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. பக்காவா உங்களுக்கு 100% ஜென்யூனா உங்க வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாரு. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்ல. One of the genuine seller அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா ப்ரிஃபர் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு. அண்ட் நீங்க நேர்ல வாங்க, எடுங்க. பிரைஸ் கூட பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு 100% ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.